ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. உலக ஞான தலைவன் முருகப்பெருமான் அருளிய அருள்வாக்கு. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் 1622, 8/3/2024 வெள்ளிக்கிழமை. கருணையே வடிவான குரு அரங்கனே, கலியுகத்தை காக்க வந்த ஞான தேசிகனே, அழியாமை தந்து இந்த பேருலக மக்களை மீட்க அவதாரம் எடுத்த ஆறுமுக அரங்கனே, அரங்கனே உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் அருளுவேன் ஞான அறிவுரை ஆசி. சோபகிருது வருடம் மாசி மாதம் 25ஆம் நாள், 8/3/2024 வெள்ளிக்கிழமை. அவதார ஞானி உந்தனுக்குள் ஆறுமுகன் யான் ஆற்றலாக கலந்து நிற்க பெருமைப்பட அரங்கனின் அவதாரம் பேருலகம் அறிய அறிய அறியவே உலகுக்கு மாற்றம் அரங்கன் அவதாரத்தால் நிகழக்கூடும். பெருமை கொண்ட தொண்டர் படைகளை பேருலகமெல்லாம் அரங்கன் உருவாக்கி ஆக்கியே உலகத்தில் தர்ம பலமோடு அறிவிப்பேன் ஞானவான்கள் சபை. வருங்காலம் ஞானர் சித்தர் காலம் கனியும்படி வல்லமைப்பட ஞானவான்கள் ஒன்றிணைய இணையவே ஞான ஆட்சி காலம் இயம்பிடுவேன் அரங்கன் அவதாரத்தால் நிகழக்கூடும். கூடவே அன்னதனால் கலியுக மக்கள் குரு அரங்கன் பிரணவ குடிலை நாடி நாடியே உலகோர் தருமத்தில் உதவி ஞானம் பயின்று அரங்கன் சன்மார்க்க வழிதனில் தடையற தொடர்ந்து வந்து வையகத்தில் உயர் சேவை ஆற்றினால் போதும். தெளிவுபட உலகோருக்கு ஞானிகளாகின்ற திடமான வாய்ப்பு ஆறுமுகன் என்னால் கிட்டி கிட்டியே உலகம் எங்கும் ஞானிகள் படை குறைவின்றி பெருகி பேருலகமெல்லாம் ஞானிகள் வெளிப்படும் வண்ணம் இனிதே ஞான ஆட்சி மலரக்கூடும். ஞான அறிவுரை ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.